நானும் உங்ககிட்ட சொல்றேன்.
ஃபயர்னு பேர் வச்சிருக்கீங்க, தீக்குச்சி உரசாம ஃபயர் ஆகாது.
ஆமா, அதான் உரசி இருக்கேங்க.
உரசருக்கு ரெண்டும் தானே காரணம், ஆணும் காரணம் பெண்ணும் காரணம்.
யார் ரெண்டும் காரணம்? அதுதான் சொல்றாங்களே அவங்களே, நாங்க தெரியாம பண்ண ஒரு தவறு தான் அது.
தெரியாம எல்லாம் சொல்ல முடியாது. காலை சேர்த்து வச்சுட்டு அவன் ஒன்றும் நடக்காது சார்.
அப்படி கிடையாதுங்க. அதாவது என்ன சொல்லலாம்னா, ஒரு ஒரு ஒருத்தங்க மேல ஒரு அன்பு காட்டும் போது தன்னை தன்னை அறியாம வேற ஒரு கேரக்டர்ஸ் தான். யாரும் வந்து இவங்களுக்கு தெரியாது. காசியை நம்பும் போது என்ன நினைக்கிறாங்க, தனக்கான ஒரு வெளிச்சமா அவங்க பாக்குறாங்க.
சார் சார் அதுல அன்பு காட்டுற மாதிரி கிடையாது சார். அதுல அதுல அன்பு காட்டுற மாதிரி இல்ல.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அது எப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்ல நீங்க நீங்களே பாத்துருக்கீங்க, நீங்க தான் சீன் எடுத்துருக்கீங்க.
ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் நான் சொல்றேன் உங்களுக்கு. இல்ல நான் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப நீங்க சாந்தினி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு காதல் உருவாயிருக்கும். தன் முதல் முதல்ல வந்து ஒரு ஒரு வேலைக்கு வந்த இடத்துல தனக்கு கிடைச்ச முதலாளி அவ்வளோ ஒரு அவ்வளோ அந்யோன்யமா பழகி ஒரு குடும்பம் குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு. அவர் மேல ஒரு காதல் தான் அவங்களுக்கு ஏற்படுது.
சார், நீங்க டைலாக் வச்சிருக்கீங்க, நீ கோஆப்ரேட் பண்ணாதான் நான் செய்ய முடியும் அந்த டைலாக் பேசுறாரு.
ஆஹ் எப்படி அது வந்து கோஆப்ரேட் செஞ்சான்றது அவங்களோட ட்ரீட்மெண்ட். அவங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த பெயின் வந்து கை தூக்கும் போதே நம்மளே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது சில நேரம் டாக்டர்ஸ்க்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டோம். கோஆப்ரேட் பண்ணா மாத்திரம் தான் அவங்க பண்ண முடியும். நீங்க இப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம்.
காசியோட மோட்டிவேஷனே வந்து
சார் இதுல சட்டத்தினுடைய
சொல்லுங்க சொல்லுங்க,
அந்த சீன் பியூட்டியே வந்து அந்த ஹெட் ஷாட்டு தான் உங்களுக்கு.
சட்டத்தினுடைய குறை ஒன்று சொல்லணும். இதுல ரேப் கேசஸ் எதுவுமே ரேப் கேசஸ் இருக்கு இல்லையா, அந்த ரேப் கேசஸ் எதுவுமே சக்சஸ் ஆகுறது இல்லை.
எது எது கேட்கல.
ரேப் அண்ட் மர்டர் தான் சக்சஸ் ஆகிருக்கு. அதனால தான் இது வந்து இந்த ரேப் அதிகமாகிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
கரெக்டு, சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான், இல்லைன்னு நான் யாரும் சொல்லலையே. அது
நீங்க பாருங்க, எந்த பெண்ணும் ரேப்புன்னு போய் சொல்லிட்டு கோர்ட்டில் நிற்க மாட்டாங்க. ஏன்னா ரேப் பண்றதை விட பலி அதிகமா இருக்கும் அந்த கோர்ட்டுக்கு போனது.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்காக தான் போறது இல்லை.
அதனாலதான் நிறைய பேர் ஒதுங்கி இருக்காங்க. இதுல இருந்து அவங்க வந்து வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இதுல இருந்து வெளில வந்தா போதுன்ற ஒரு சுச்சுவேஷனு. அதை காசி எவ்வளவு டாமினேட் பண்றான், எப்படி டே ஒரு டேக் ஆஃப் பண்ணிக்கிறான், அதை வந்து அது அந்த அத்துமீறல் எவ்வளவு தூரம் போகுதுங்கிறத வெளிப்படுத்துறது தான்.
இல்லை சார், நம்ம நடிகையிலே எடுத்துக்கங்க. இந்த டேரக்டர் டார்ச்சர் பண்ணாரு, இவரு கேரளாவில் டார்ச்சர் பண்ணாரு சொல்றாங்களே தவிர அவங்க பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அதான் இல்லை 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 நீங்களும் சினிமாக்காரர் தானே, பக்கத்து சரி பக்கத்து நடிகர் இருக்காங்க.
இது அவங்க கிட்ட தான் கேட்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? நான் சினிமாக்காரன், நான் கேரவன்ல யாரையாவது கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல.
நடிகைகள் இது வரைக்கும் மீடியா சொல்றாங்க.
நீங்க பைல்வான் அவர்களே, ஆஹ் பேர் நமக்கு தெரியாது, தெரியாத பேரை நான் என்ன சொல்ல முடியும்?
அவரே அவரே பேர் சொல்ல மாட்டாரு.
சரி, நடிகைகள் இருக்காங்க இல்லையா, நடிகைகள் சொல்றாங்க, ஆனா அவங்க யாரும் வெளியே சொல்றது இல்லை.
எப்படிங்க? அது எதுக்குங்க இது வேற?
ப்ரொஃபஷனல்
இல்ல.
படிச்சிருக்கேன், அவ்வளவுதான்.
சட்ட ரீதியாக இந்த மாதிரியான சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க?
சரி, சட்ட ரீதியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்ல வந்து ஒரு பயம் வந்து ஒருத்தவங்களுக்கு உருவாகணும். நம்ம வந்து இன்னைக்கு தப்பு பண்ணிட்டா ஒரு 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 மாசம் ரெண்டு மாசத்துல லாயர்ஸ் இருக்காங்க, வெளியில எடுத்துருவாங்க, சட்டத்துல ஓட்டம் இருக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதாலதான் தைரியமா துணிஞ்சு பண்றான். இப்போ இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான். அவன் திரும்ப அதை மீறி ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணுகிட்ட போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும், அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலான்ற நம்பிக்கை தான். அப்போ அதுக்கு வந்து அந்நிய நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றினாங்கன்னா ஒரு ஒரு பயம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா இப்ப சமீபத்துல வந்த படங்கள் இருந்து நீங்க முரண்பட்டு படம் எடுத்திருக்கீங்க. இப்போ பெஸ்டி, லவ்வரு, கல்யாணம் ஆன அப்புறம் இன்னொருத்தரோட லவ் பண்றது, இதெல்லாம் இப்ப படங்கள் நாலு படங்கள் வந்துருக்கு.
எப்படி
அதுக்கு சமீபத்துல ஒன்று விருது கூட கொடுத்துருக்காங்க, ஓரின சேர்க்கை. நீங்க அதெல்லாம் மா மாறுபட்டுல சொல்லிட்டு இருக்கீங்க படம்.
நான் என்ன சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இப்போதைக்கு இப்ப வர்ற ட்ரெண்டுக்கு இது சக்சஸ் ஆகி இது வந்து ஏத்துப்பாங்களான்னு
ம் ஏத்துப்பாங்கன்னு நம்புறோம். நல்ல படம் பண்ணியிருக்கோம் நம்புறோம். நீங்க நம்புறீங்களா? நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா படம் ஓரளவுக்கு?
செகண்ட் ஹாஃப் ரொம்ப கிரிப்பா இருக்கு சார், சூப்பரா இருக்கு.
ம்
ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம்
கொஞ்சம் ஸ்லோ. செகண்ட் ஹாஃப் வந்து அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு யதார்த்த சினிமாவா பண்ணணும்னு ஆசை. சினிமா மேஜிக் பெருசா காட்ட வேண்டான்றது தான்.
நல்லா இருக்கு சார் படம். ஆனா அந்த படத்தை வந்து வந்துகிட்டு இருக்க படங்களுக்கு முரண்பட்டு அதுதான் முக்கியமான விஷயம். நல்லா
சரிங்களா? Thank you.
நான் சந்துக்குள்ள தான் போடுறேன், உள்ள போடு, மேல வைக்கலையே. கீழே அடியில இருக்கு, உங்களுக்கு மேல தெரியுது. யாருது? யாரு யார் மேல தெரியல? யாரு மேல தெரியலன்னு கேட்டேன். இது இது கீழே தானே கிடந்துச்சு, கீழே அந்த மேல வச்சிருக்கேன் நானு. இது கீழே தான் கிடக்குது, நான் கீழே தான் மேல தான் வச்சிருக்கேன், இதுக்கு மேல தான் வச்சிருக்கேன். இது தெரியுது, இப்ப தெரியுது, எடுத்தா தெரியுதா? அதை தொடவே இல்லை, நாங்க போவே இல்லை.
எதுக்குண்ணா சண்டை போடுறீங்க? எப்படி இருந்தாலும் எந்த லோகமும் தெரிய போறது இல்ல. அண்ணா தள்ளி விடாதீங்கண்ணா.
மோகன்னா.
டேய் டேய் டேய், இங்க வாடா, இந்த பக்கம் வாடா, பின்னாடி எடுக்கிற விடுறா, இங்க வாடா.
நம்ம படம் எடுக்குது எல்லாரும் பாக்குறதுக்கு, நம்ம படத்தை நம்மளே பார்க்க கூடாது. ஓரமா வா, அங்க எல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் அன்சர் சாட்சி வராங்கன்னு கரெக்டா விட்டுருங்க. ஒரு நிமிஷம் சைலன்ஸ் பின்னாடி.
யா, வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் நன்றி. படத்தை பார்த்து எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் வேல மக்கள் அடையறதுக்காக தான் இந்த மூவியை எடுத்திருக்காங்க. ஃபயர் கண்டிப்பாக ரொம்ப ஃபயராக வெளியில வரும்னு நான் நம்புறேன். Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு that fire படம் நீங்க பார்த்து அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. So feeling overwhelmed and very happy. இந்த படம் first of all I would like to thanks to J S K sir. ஏன்னா இது ஒரு hard hitting reality based subject. And இந்த படத்துல நம்ம நிறைய விமன் சேஃப்டி பத்தி பேசுறோம். அவேர்னஸ் இந்த ஹார்ஷ் ரியாலிட்டி பத்தி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகணும் நினைச்சோம் நாங்கள். பட் அது நடந்தது. ஸோ I think அதுலேயே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துருச்சு. So very very happy. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோன்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸில் பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது, ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களோட ரிவ்யூஸ் கொடுங்க. இந்த படம்க்கு தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you so much.
Dance master.
எல்லாருக்கும் வணக்கம்.
கொடுத்துருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்ஸஸாக பார்க்குறேன்னா. அண்ட் ஜேஎஸ்கே சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு எனக்கு. அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன், இது கண்டிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய படம். நல்ல படங்கள் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில் இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. ஸோ வெரி வெரி ஹாப்பி, அதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப thank you ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு. And really hope for the best. Thank you so much. Thanks.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சேர்க்க வேண்டிய முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. நிறைய படங்களுக்கு என்னுடைய தயாரிப்பில் வந்த படங்களை வந்து சக்ஸஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான். இந்த படம் நல்ல படம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த படத்தை வந்து மக்கள் பார்க்கறதுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள், என்ன மாதிரியான செய்திகள் கொண்டு போகணுமோ அதை கொண்டு போய் பண்ணுங்க. நடித்த அதுவும் குறிப்பாக இந்த நான்கு ஹீரோயின்ஸ் சாந்தினி, சாக்ஷி, ரச்சிதா, காயத்ரி ஷான், இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு துணிச்சலான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அந்த கேரக்டரா அதை வந்து படம் படம் படமாக பார்த்து அந்த கதைக்கு என்ன தேவை இருக்குன்றதை அவங்க வந்து உணர்ந்து அதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்க. அது எல்லா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்றதில்ல. பட் ப்ரொஃபஷனலாக அவங்க எல்லாருமே அதை வந்து கொடுத்த ஒத்துழைப்புன்றது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப், நன்றிகள். அதே மாதிரி எஸ்ஐயா பண்ண தமிழ், அப்புறம் ஜீவா சார் நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
படம் பார்த்தப்பறம் தெரியுது. பட் நீ படத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா இது அவ்வளவு கவர்ச்சி படம் மாதிரி. ரொம்ப நாளைக்கு ஒரு
நான் ரொம்ப ரொம்ப அறிவுரை சொன்னா யாரும் என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க.
சார்
இது இதை தான் காமிச்சா இப்போ யாரோ நண்பர் சொன்னாரு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வெயிட் பண்ணிருந்தேன், செகண்ட் ஹாஃப்ல தான் ஃபயர் இருக்கான்னு கேட்டாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் கார்த்தி கார்த்தி இல்லைன்னு ஒதுக்கிட்டாப்புல
சார் அதே மாதிரி வாழையில நடிச்ச அளவுக்கு ஜேஎஸ்கே அவரை பார்க்க முடியல. டைரக்ஷன் போலவும் சேர்ந்து சுமந்ததுனாலயா
இருக்கலாம்.
ஏன்னா மற்றவங்க எல்லாம் பண்ண அளவுக்கு நீங்க பண்ணல, நல்லா பண்ணிருக்கீங்க. மற்ற ஒரு ஹீரோ.
அவங்களுக்கு தானே கதாபாத்திரம் முக்கியமா இருக்கு. ஒரு ஒன் ஃபிஃப்டில இருந்து டூ ஹண்ட்ரட் தேட்டர்ஸ்
அடிக்காம அவன் ஒர்க் பண்ணி நீங்க ஒரு ஆள் தான் சார். இன்ஸ்பெக்டரா வந்து நம்ம தமிழ் ஃபீல்ட்லயே அடிக்கவே வேலை பார்த்து ஒரே ஆள்.
அப்படியா? ஒரு one fifty to two screen two hundred screens. ஆமா, வேர்ல்டு வைடு வந்து இது கர்நாடகா ரிலீஸ் ஆகுது, கேரளா அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இந்த வாரம் நிறைய படங்கள் அங்கே இருக்கிறதால ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்றோம். பேன் இந்தியாவா இல்லை, மொழி மாற்றங்கள் செய்யப்படுறோம். நன்றிங்க, நன்றி.